எல்லாம் பெண்ணிய உரிமை பேசுவோம் எல்லாம் பேசுவோம் எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மாண்டிட்டு மனு கொடுக்கும் முறையிடும் போராடும் எல்லாம் பண்ணும் இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சணை கொடுமை பாலியல் துன்புறுத்தலில் தற்கொலை நிச்சயத்திற்கு அவர் வாழ வேண்டிய ஒரு மலர் ஒரு பூ ஒருத்தர் பேசல ஒரு அரசியல் இயக்கம் முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசல பெருமக்கள் பெரியாரின் பெரும் தொண்டர்கள் பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர்கள் வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை அந்த வீட்டு பெண் உங்கள் வீட்டில் பெண் இல்லையா உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் இல்லையா உன்னை பெற்றவள் தாய் இல்லையா பெண் இல்லையா அவள் என்ன மனநிலை இருந்தால் அறுபது நாள் தன் உயிரை மாற்றி இறந்திருப்பாள் அந்த மனநிலை அவள் தெரிஞ்சிருச்சு எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ளே வதங்கி வாடி வெளியில் சொல்ல முடியாமல் தவிச்சு போய் நிற்கிறாங்க இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள் மகளிர் அமைப்புகள் மனித உரிமை ஆர்வலர்கள் முற்போக்கு சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் வெண்ணியவாதையெல்லாம் எங்கேயோ படுத்தியிருக்கிறீங்க கொக்கைன் கஞ்சாதம் போட்படுத்திட்டீங்களா என்ன இல்லை டாஸ் மார்க்கல சரக்கெல்லாம் கட்சி படுத்திட்டீங்க என்ன உங்க பிரச்சனை தேவைன்னா வாய் திறப்பிய தேவையில்லைனா வாய் திறக்க மாட்டீங்க மனித உரிமை ஆர்வலர்கள் எல்லாம் எங்க எதிர்க்கட்சியா இருக்கும்போது ஜெயராஜ் கனிச்ச எரி குளித்த நீங்கள் தம்பி அஜித் குமார் மரணத்துக்கு அமைதியாக படுத்தது என்ன வாய் வாய்க்குள்ள பொவிக்காலை போட்டு ஓட்டிக்கிட்டு படுத்தது என்ன ஏன்